வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, ஒரு அருமையான தகவல் சிந்திப்போம். எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள சக்தி எது அப்படிங்கிற தலைப்பில் நிறைய செய்திகளை நாம் சிந்திப்போம். அதற்கு முன்னால் இன்றைய குறள் சிந்தனை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து, குறள் எண் 3. மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மலர் மிசை ஏகினான், மலரை விடவும் மெல்லிய மனம் கொண்டான். மலர் நன்றாக வாசம், நறுமணம் வீசக்கூடியது, மெல்லியது. அந்த மலரை ஒத்த ஒரு பண்பினர், அவரை தொழ வேண்டும், அவரை நாம் சார்ந்து இருக்க வேண்டும். அப்படி சார்ந்து இருந்தவர்கள் இந்த நில உலகில் நீண்ட காலம் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக வாழ்வார்கள் அப்படின்னா என் திருவள்ளுவர் ஒரு அருமையான அறிவுரையை சொல்கிறார். அந்த மலரை ஒத்த பண்பினர், மெல்லிய ஒரு தன்மையானவர், அவர் எங்கும் நீக்கமற நிறைந்தவர். மலர் எப்படி மனம் வீசுதோ அதுபோல் கடவுள் எங்கும் மனம் பரப்பி ஒரு அருமையான செயல்பாட்டினை செய்யக்கூடியவர் இறைவன், கடவுள் அப்படின்னு சொல்லி ஐயன் சொல்கிறார். இப்போ அந்த கடவுள் யார், எப்படி இருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் அடையாளம் காட்டல. கடவுள் எப்படிப்பட்டவர்னா இப்படி இருப்பார். எப்படி? மலரை ஒத்தவர், அது நறுமணம் வீசக்கூடியவர், மெல்லிய மனம் கொண்டவர், மலரை போல ஒரு வெள்ளை மனம் கொண்டவர், எங்கும் நீக்கமற நிறைந்தவர். அவரை நாம் சார்ந்திருக்க வேண்டும். அப்படி சார்ந்திருந்தால், வணங்கினால் நாம் நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழலாம் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் ஒரு ஆலோசனை சொல்கிறார். அப்படி ஒரு சிந்தனை, தொடர்புடைய ஒரு சிந்தனை. சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் நண்பர் ஒருத்தரை சந்திக்க வேண்டியிருந்துச்சு. அவர் கேட்டார், எங்கேங்க உங்களை பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லி சொன்னார்.
நான் எங்கும் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்ன இப்படி சொல்கிறீங்க, கடவுள் தான் வந்து எங்கும் இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு அவர் சொன்னார். கடவுள் எங்கும் இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறத பற்றி வந்து எனக்கு கவலை இல்லை, அப்போ நம்ம அதை பற்றி பேச போகிறது இல்லை. நான் எங்கும் இருப்பேன் அப்படின்னு அவர்கிட்ட மீண்டும் வலியுறுத்தி சொன்னேன். எப்படி அப்படின்னு கேட்டார். அதாவது Asiriyar Nagulsamy யூடியூப் சேனல் மூலமாக இந்த உலகத்தில் எந்த மூலை முடுக்கலையும் வந்து தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய உரைகளை, அறிவுரைகளை, ஆலோசனைகளை திருக்குறள் வாயிலாக சொல்லப்படுகின்ற ஆலோசனைகள் அதை வந்து செவி மடுக்கலாம். எந்த ஒரு மூலை முடுக்கில் இருந்தும் கேட்கலாம். ஆக ஒருவர் வந்து நம்ம சேனலை சந்தாதாரர் ஆகிவிட்டார் என்றால், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டார் என்றால், அந்த யூடியூப் என்ற வலையொலியை திறந்தவுடன் நம்முடைய காணொளி வந்து நிற்கும். இது காட்டும், நோட்டிஃபிகேஷன் அறிகுறி காட்டும். அதன் மூலம் நம்முடைய பேச்சுகளை கேட்கலாம். நாம் வந்து பணம் அதை எதிர்பார்த்து நம்முடைய செயல்பாடுகள் இல்லை. நம்முடைய செயல்பாடுகள் ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். நான் நிறைய கற்றுக்கொள்கிறேன், அதை மற்றவர்களிடம் சொல்கிறேன், அவ்வளவுதான். அதனால் எனக்கும் நன்மை, மற்றவர்களுக்கும் அது நன்மையாக இருந்தால் எனக்கு ஒரு மன ஆறுதல், மன நிம்மதி, அவ்வளவுதான். இப்போ அந்த வகையில் தான் நம்ம வந்து ஆசிரியர் நகுல்சாமி யூடியூப் சேனல் மூலமாக, அந்த யூடியூப் மூலமாக உலகெங்கும் நம்முடைய வள்ளுவரினுடைய கருத்துக்களை, சிந்தனைகளை, வாழ்வியல் சிந்தனைகளை உலகெங்கும் கொண்டு போய் சேர்க்கிறோம். சரிங்க, இதெல்லாம் எப்படி போகுது அப்படின்னு சொன்னால், அது Electromagnetic_waves, மின்காந்தஅலைகள். மின்காந்தஅலைகள் மூலமாக தான் வந்து ஒரு செய்தி இன்னொரு இடத்திற்கு போய் சேருது. முன்னாடியெல்லாம் வந்து என்ன செய்வாங்க, புறா விடுத்துவது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. புறாக்களை செய்தி எடுத்து செல்கின்ற ஒரு ஊடகமாக, வாகனமாக பயன்படுத்தியதாக வரலாற்றில் சொல்லுவாங்க.
ஒரு காலகட்டத்தில் மனிதர்களே செய்தியை எடுத்துகிட்டு போவாங்க. நல்ல செய்தி, கெட்ட செய்தி, இதை எடுத்துகிட்டு போய் அக்கம் பக்கத்தில் ஊர்களில் சொல்லிட்டு வருவாங்க. இப்படியாக இருந்த காலகட்டமெல்லாம் மாறி இன்று ஒரு வினாடியில், ஒரு நிமிடத்தில் ஒரு செய்தியானது உலகெங்கும் பரவுகிறது. எப்படி பரவுகிறது? இந்த மின்காந்த அலைகள் மூலமாக. அதாவது நிறைய செய்தி சேனல்கள் இருக்குது, ஊடகங்கள் இருக்குது, அவைகள் செய்திகளை பரப்புகின்றார்கள். ஒரு நிமிடத்தில் அது பல லட்சம் பேரை, கோடி பேரை சென்றடைகிறது. இது எப்படி சாத்தியமாகிறது? இந்த மின்காந்த அலைகள் மூலமாக, Electromagnetic_waves. இதை யார் கண்டுபிடிச்சாங்க? James Clerk Maxwell. எப்போ கண்டுபிடிச்சாங்க? 1800 அந்த ஆண்டுகளில், 18ஆம் நூற்றாண்டில் தான். அப்போ உலகம் தோன்றி எவ்வளவோ நாட்கள் ஆகிவிட்டது. இந்த 18ஆம் நூற்றாண்டில் இப்போ தான் இந்த ஆராய்ச்சிகள் செஞ்சு அது படிப்படியாக வளர்ந்து அவர் மின்காந்த அலைகளை கண்டுபிடிச்சார், Electromagnetic_waves. மின்காந்த அலைகள்னால் என்ன அப்படின்னு சொன்னால், காந்த புலத்துக்கும் மின் புலத்துக்கும் இடையில பக்கத்தில் பக்கத்தில் வச்சா, ஒன்றுக்கு ஒன்று செங்குத்தாக வச்சா அதிலிருந்து கிளம்பி போகிற அலைக்கு பேர் தான் மின்காந்த அலைகள், Electromagnetic_waves. James Clerk மேக்ஸ்வெலுக்கு முன்னாடியும் நிறைய பேர் அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. அதில் முக்கியமாக மைக்கேல் ஃபாரடே, அவர் இந்த மின்காந்தம் எலக்ட்ரோ மேக்னெட்லாம் பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறார். ஆனால் ஜேம்ஸ் கிளார்க் மேக்ஸ்வெல் தான் மின்காந்த அலைகளை உருவாக்கியிருக்கிறார். சோதனை அடிப்படையில் உருவாக்கி சாதனை புரிந்திருக்கிறார். அவர் உருவாக்கிய மின்காந்த அலைகளை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு அனுப்பி வெற்றி கண்டவர் ஹெர்ட்ஸ். அதனால தான் ஃப்ரீக்குவென்சி, அந்த அதிர்வெண்ணுக்கு நாம் ஹெர்ட்ஸ் அப்படிங்கிற அவரோட பெயராலேயே நாம் குறிப்பிடுறோம். இப்போ இந்த மின்காந்த அலைகள் Electromagnetic_waves நீளம் அப்புறம் அகலம் இதை பொறுத்து மாறுபடும். அதாவது ஃப்ரீக்குவென்சி, வேவ் லென்த் இதை பொறுத்து மின்காந்த அலைகள் மாறுபடும். குறிப்பிட்ட ஃப்ரீக்குவென்சி அதிர்வெண்ணில் இருக்கிறத மைக்ரோவேவ்ஸ், குறுகிய அலைகள், மிகச்சிறிய அலைகள் அப்படிம்பாங்க. அதுதான் நம்ம வீடுகளில் சமையலுக்கு பயன்படுத்துகிறாங்க, மைக்ரோவேவ் ஓவன்.
அப்புறம் வந்து அதனுடைய ஃப்ரீக்குவென்சி அதிகமாக அதிகமாக பல வகைகளில் பயன்படுத்தப்படுகிறது. எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு இந்த மைக்ரோவேவ், இது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் தான் பயன்படுத்துகிறாங்க. ரேடியோ, எஃப்எம் ரேடியோ, ரேடியோக்கள், வானொலிகள் நம்மகிட்ட வந்து சேர்றதுக்கு இந்த Electromagnetic_waves தான் பயன்படுது. தொலைக்காட்சி, டிவி பார்க்குறதுக்கும் Electromagnetic_waves தான். ஆனால் அதிர்வெண் மாறும், ஃப்ரீக்குவென்சி மாறும். இப்போ நம்ம செல்ஃபோனுக்கு வர்ற கதிர்வீச்சுக்கள், ரேடியேஷன்ஸும் வந்து Electromagnetic_waves தான். அதனுடைய வந்து அதிர்வெண் வந்து மிக அதிகமாக இருக்கும். இப்படி ஒரு செய்தியை உலகெங்கும் எடுத்துக்கொண்டு போகிற ஒரு அறிவியல் அற்புதம் Electromagnetic_waves. அந்த Electromagnetic_waves மூலமாக தான் யூடியூப் வந்து இந்த உலகத்தில் ஏராளமான செய்திகளை, கூகுள் நிறுவனம் ஏராளமான ஒரு செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது. ஒருத்தர் வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, எந்த உலகத்தில் எந்த மூலையில் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத அந்த கூகுள் மேப் கண்டுபிடிச்சி சொல்லிடும். அது மாதிரி அறிவியல் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குது. இதற்கெல்லாம் மூல காரணம் ஜே.ஜே. தாம்சன். அவர் வந்து எலக்ட்ரானை கண்டுபிடிச்சார். அதற்கு அப்புறம்தான் வந்து இந்த எலக்ட்ரானிக்ஸ் வந்து பல்கி பெருகி இன்று வியத்தக்க வகையில் ஏஐ தொழில்நுட்பம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிற வகையில் வந்து வளர்ந்து நிற்கிது. இன்னும் அது தொடரும். அறிவியல் அற்புதங்கள் இதெல்லாம் எப்படி நடந்தது? இதெல்லாம் வந்து மனிதர்களால், மனித சக்தியால், கடுமையான உழைப்பினால். சும்மா வந்து கிடைத்து விடாது. கடுமையான உழைப்பு, இரவும் பகலும் உணவின்றி உறக்கமின்றி அறிவியல் ஆய்வாளர்கள் ஆய்வு செய்து கண்டுபிடிச்சாங்க. அதை வந்து நம்ம இப்போ பயன்படுத்துகிறோம். அதை இன்றைக்கி எப்படி எப்படியோ பயன்படுத்துகிறாங்க, மூட நம்பிக்கைகளுக்கு பயன்படுத்துகிறார்கள். இதை சொன்னால் கொஞ்சம் சிந்தியுங்கள் என்று சொன்னால் நம்மை கண்டபடி வசைப்பாடுகிறார்கள். அப்படி பல மனிதர்களையும் பார்க்கிறோம்.
ஆக நாம் சிந்திப்பது இந்த உலகில் எங்கும் நிறைந்திருப்பது Electromagnetic_waves, மின்காந்தஅலைகள். அந்த மின்காந்தஅலைகள் மூலமாக தான் ஏராளமான செய்திகளை எடுத்துகிட்டு போக முடியுது. அதை கடவுளுக்கு ஒப்பிடவும் செய்யலாம். ஏன்னா கடவுள் எங்கும் நிறைந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸும் அப்படித்தான் எங்கும் நிறைந்திருக்கிறது. அது திடப்பொருள், திரவப்பொருள், அதை தடுக்க முடியாது. எங்கும் செல்லக்கூடியது, பாய்ந்து செல்லக்கூடியது Electromagnetic_waves. இந்த அருமையான மின்காந்தஅலைகள், Electromagnetic_waves, அறிவியல் தகவல்கள் மற்றும் திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இது போல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்படட்டும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.